எந்த ஒரு செயலை செஞ்சாலும் முன்னோக்கி போக முடியல, பின்னோக்கியே போய்கிட்டு இருக்கேன்னு நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கான கதை தாங்க இது. ஒரு முறை ஜவஹர்லால் நேரு அவர்களும் மகாத்மா காந்தியடிகளும் நடந்து போய்கிட்டு இருக்காங்க. இடையில பாதையில் ஒரு சின்ன கால்வாய் வருது. 3 அடி தூரம்தான் இருக்கக்கூடிய கால்வாய், அதை தாண்டி ஆகணும். ஜவஹர்லால் நேரு அவர்கள் உடனே பின்னோக்கி போய் ஒரே முறையில் தாவிறாரு. ஆனால் மகாத்மா காந்தியடிகள் என்ன பண்ணுறாருன்னா, கால்வாய்க்கு இடையில ஒரு பெரிய கல் இருக்குது, அந்த கல்லில் காலை வச்சு தாண்டுறாரு. உடனே ஜவஹர்லால் நேரு கேட்குறாரு, ஏன் உன்னால் ஒரே முறை தாண்ட முடியலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு மகாத்மா காந்தியடிகள் சொல்கிறாரு, இந்த 3 அடி தூரம் முன்னோக்கி சென்று இந்த கால்வாயை தாண்டணும்னா நான் 6 அடி தூரம் பின்னோக்கி செல்ல வேண்டியிருக்கு, அதனால் நான் பின்னோக்கி செல்கிறத யோசிக்கவே இல்லைன்னு சொன்னார். ஆமாங்க, எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் எவ்வளோ பெரிய தோல்வியே வந்தாலும் பின்னோக்கி போகிறத யோசிக்காதீங்க, முன்னாடி செல்கிறத மட்டும் யோசிங்க, வெற்றி கிடைக்கும்.